அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க இருப்பது பொருத்தம் என்ற சிறுகதை. பையன் பேரு சுந்தர்ராஜா, ராஜாவாட்டம் இருப்பான். Mechanical engineering diploma. யார்கிட்டையும் கை கட்டி வேலை செய்ய பிடிக்காம தனியாக மெக்கானிக்கல் ஷாப் வச்சு நடத்திட்டு இருக்கான். ரொம்ப குணமான பையன், எந்த தப்பான பழக்கமும் இல்லாதவன். பையனுக்கு அப்பா அம்மா இல்லை, அண்ணா அண்ணி மட்டும்தான். அவங்களும் அதிகம் எதிர்பார்க்க மாட்டாங்க. முக்கியமாக உங்கள் பொண்ணோட நட்சத்திரத்துக்கு ரொம்ப பொருத்தமான பையன். தரகர் பையனின் படிப்பையும் வாழ்வையும் சொன்னபோதே சுமதிக்கு கசந்தது. சுமதி எம்காம் பட்டதாரி, கூடவே CA IIB diploma பெற்று பெரிய வங்கி ஒன்றில் அதிகாரியாக இருப்பவள். நல்ல அழகி. அப்பா ரிட்டையர்ட் டீச்சர். மகள் கல்யாணத்திற்காக ஓரளவுக்கு சேர்த்தும் வைத்திருந்தார். ஆனால் சுமதியின் நட்சத்திர தோஷம் எந்த வரனும் தகையாமல் போய்கொண்டிருந்தது. ஒத்து வந்த இரண்டொரு வரன்களும் கேட்ட விலை மிகவும் அதிகமாக இருக்க 28 வயதாகியும் சுமதியின் கழுத்து காலியாகவே இருந்தது. சுமதியின் கற்பனை கணவன் அழகாக உடுத்தி ஏசி ரூமில் அமர்ந்து காரில் பயணம் செய்து வசதியாக வாழ்பவன். காலையில் அவளை கொண்டு வந்து ஆஃபீஸில் டிராப் செய்துவிட்டு மாலையில் அவளை பிக்கப் செய்து கொண்டு பீச், டிராமா என சுற்றக்கூடியவன். ஆனால் தரகர் சொன்ன சுந்தரராஜனோ நிச்சயமாக அப்படியெல்லாம் இருக்க போவதில்லை. கிரீஸ் கரை படிந்த அழுக்கு காக்கி பேண்ட் சட்டையில் கண்ணாடி டம்ளரில் டீ உறிஞ்சு கொண்டு நினைக்கும் போதே சுமதிக்கு குமட்டி கொண்டு வந்தது. அப்போதே இந்த வரன் வேண்டாம் என்று அப்பாவிடம் சொல்லிவிடலாமா என்று பார்த்தாள். முதல்ல பையனை நீ பாரு, அவன் உன்னை பார்க்கட்டும், அப்புறம் பேசலாம். அதுவும் உனக்கு பொருந்தி வர நட்சத்திரம் கிடைக்கிறதே அபூர்வம், பேசாம இரு என்று அப்பா வாயை அடைத்து விடுவார் என்று தோன்றியது. மௌனமாக இருந்தால் எப்படியும் தன்னை மீறி எதுவும் நடந்துவிடாது என்பது அவளுக்கு தெரியும். பெண் பார்க்கும் தினத்தன்று வரனும் அவனுடைய அண்ணா அண்ணியும் வீட்டில் நுழையும் போதே ஜன்னல் வழியாக பார்த்த சுமதிக்கு வாழ்க்கையை வெறுத்து விட்டது. இவனே ராஜாவாட்டம் இருப்பான் என்று சொன்னார் அந்த தரகர் என்று எரிச்சலுற்ற சுமதிக்கு, ராஜா என்ன, ராஜா விட்டு சமையலறை எடுபிடியாக கூட இவன் எடுத்துக்கொள்ள மாட்டார்கள் என்று தோன்றியது. சுமதியை விட குறைவான உயரம், வெள்ளை வேஷ்டி சட்டையில் தொட்டால் ஒட்டிக்கொள்ளுமோ என்று பயப்படும் அளவுக்கு கருப்பு நிறம். இந்த லட்சணத்தில் முகத்தில் அம்மை தழும்புகள் வேறு. படிப்பில்லை, சிறிதும் அழகில்லை, அந்தஸ்தில்லை. எவ்விதத்திலும் தனக்கு ஈடில்லாத இந்த வரனை இங்கே அழைத்து வர அந்த தரகருக்கு எவ்வளவு துணிச்சல் இருக்க வேண்டும் என்று நினைத்த சுமதிக்கு ஆத்திரம் பீறிட்டு கொண்டு வந்தது. 4 பேர் முன்னிலையில் கலாட்டா செய்யக்கூடாது என்று அமைதி காத்தாள் சுமதி. ஆனால் முகத்தில் குடிகொண்ட கடுகடுப்பை மட்டும் அவளால் மறைக்க முடியவில்லை. வந்தவர்கள் வாசலை தாண்டிய உடனே அப்பாவையும் தரகரையும் பிடி பிடி என்று பிடித்து கொண்டாள் சுமதி. இப்படியெல்லாம் என்னை யார் தலையிலையாவது கட்ட வேண்டாம். நான் ஒன்றும் உங்களை கல்யாணம் பண்ணி வைங்கன்னு கேட்கல. இனிமே நீங்கள் எனக்காக வரன் பார்க்கவே வேண்டாம். எனக்கு பிராப்தம் இருந்தா தானே நடந்துட்டு போறது. அதுக்காக இப்படி எந்த பொருத்தமுமே இல்லாத ஒரு ஆளை கட்டிக்க நான் தயாரா இல்லை.
திட்டவட்டமாக தன் முடிவை கூறினாள் சுமதி. அம்மா விடவில்லை. அப்படி என்னடி குறை கண்டுட்ட அந்த பையன்கிட்ட? வெள்ளை பேண்ட் ஷர்ட் போட்டுக்கிட்டு ஆஃபீஸில் போய் உட்காந்து பார்க்கறது தான் உத்தியோகமா? பையன் சுயமாக தொழில் பண்ணி சொந்த காலில் நிற்கிறான், அது தப்பா? உன்னை விட அவன் அதிகமாகவே சம்பாதிப்பான்னு தோணுது என்றவள். அழகு என்னடி பெரிய அழகு, 2 குழந்தை பெத்துண்டியனா நீயும் பாட்டி மாதிரி ஆயிடுவ. அதெல்லாம் நிலையானதில்லை, குணம்தான் முக்கியம். அவன் தன்னோட அண்ணா அண்ணியோட நடந்துக்கிறத பார்த்தாலே சந்தோஷமா இருக்கு. நிச்சயம் நல்ல பையன்தான், இவனை பண்ணிண்டா நிச்சயம் நீ ஓஹோன்னு இருப்ப, அவ்வளோதான் என்னால் சொல்ல முடியும் என்றாள். சுமதி, நீ படித்த பொண்ணுமா, உனக்கு விவரமாக சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நட்சத்திரம் பொருந்தி வருது, அவங்களும் அதிகமாக டிமாண்ட் பண்ணுற மாதிரி தெரியல. பொண்ணுக்கு சம்மதம்னா தேதியை குறிக்கலான்னு பையனோட அண்ணா சொல்லிட்டு போயிட்டாரு. போய் லெட்டர் போடுறேன்னு பந்தம் எல்லாம் பண்ணலை, கொஞ்சம் யோசிச்சு பாருமா என்றார் அப்பா. இதில் யோசிக்க ஒன்றும் இல்லை, என் முடிவு முடிவானதுதான் என்றது சுமதியின் இறுக்கமான முகம். இரண்டாவது நாள் மாப்பிள்ளையிடமிருந்து வந்த கடிதத்தை கண்டு இடிந்து போய் உட்கார்ந்திருந்தார் சுமதியின் தந்தை. சுமதியோ துள்ளி குதித்தாள். பாத்தீங்களாப்பா நல்ல பையனின் லட்சணத்தை? அவருடைய மெக்கானிக்கல் ஷாப்பை இன்ஜினியரிங் ஷாப்பாக மாற்ற 1 லட்சம் தர முடியுமான்னு கேட்டிருக்காரு. கடன்கிற வார்த்தையை யூஸ் பண்ணியிருக்காரு. ஆனால் மறைமுகமாக அவர் கேட்கறது வரதட்சணை. இப்போ என்ன பண்ணுறத உத்தேசம்? 1 லட்சம் கொடுத்தாவது என்னை தள்ளி விடுறதா என்னமா உங்களுக்கு? நீங்கள் பைத்தியக்காரத்தனமாக செய்கிறதா இருந்தாலும் நான் நிச்சயம் சம்மதிக்க மாட்டேன் என்று கொக்கரித்தாள் சுமதி. பையன் நிறம் மட்டும்தான் கருப்புன்னு நினச்சேன், மனசு கருப்புன்னு இப்போதான் தெரியுது. இப்போவே 1 லட்சம் கூசாமல் கேட்குறவன் நாளைக்கே மறுபடியும் ஏதாவது கேட்டு உன்னை கண் கலங்க வைக்க மாட்டான்னு என்ன நிச்சயம் என்றவர். சரிம்மா, இன்னைக்கே அவன் நாக்க பிடுங்கிக்கிற மாதிரி திட்டி லெட்டர் போட்டுறேன் என்றார். சந்தோஷமாக ஆபீஸை அடைந்த சுமதி அங்கே தனக்காக காத்திருந்த சுந்தரராஜனை கண்டதும் அதிர்ந்தாள். ஏன் இங்க வந்திருக்கான்? கடிதத்தின் விஷயத்தை நேரடியாக சொல்லி அவள் இப்போதே ஏதாவது லோன் போட்டுத்தா என்று கேட்க வந்திருப்பானோ என்று தோன்றியது அவளுக்கு. அதனால் பல்லை கடித்தபடி அவனை காணாதவள் போல் மடமடவென தன் இருக்கைக்கு சென்று அமர்ந்து கொண்டாள். அவள் எதிரே வந்து அங்கே இருந்த இருக்கையில் அமர்ந்த சுந்தர்ராஜன் கங்க்ராச்சுலேஷன்ஸ் என்றான். எதற்கு என்று புரியாமல் விழித்த சுமதியை பார்த்து கலகலவென சிரித்த அவன் தொடர்ந்தான். உங்க விருப்பத்துக்கு மாறா இந்த கல்யாணம் நடக்காது, அதுக்கு தான் என்று அவன் மற்றொரு புதிர் போட்டதும் என்ன சொல்கிறான் இவன் என்று நிமிர்ந்து உட்கார்ந்தாள். அவனை விளக்கினான். என்ன மேடம் முழிக்கிறீங்க? 1 லட்சம் ரூபாய் கேட்டு என் லெட்டர் வந்ததா? உங்க அப்பா அம்மா மனம் வெறுத்து இந்த வரன் வேண்டான் முடிவுக்கு வந்திருப்பாங்களே என்றவன். தரகர் உங்களை பத்தின எல்லா விவரங்களையும் சொன்னப்பவே இது பொருந்தாத கல்யாணம், நிச்சயமா நடக்காதுன்னு எனக்கு பட்டது. ஏன்னா என்னுடைய பர்சனாலிட்டி, படிப்பு, தொழில் எதுவுமே உங்க டேஸ்ட்டுக்கு ஒத்து வராதுன்னு தெரிஞ்சது. வேண்டான்னு தரகர்கிட்ட சொன்னேன். ஆனா அண்ணா அன்னிக்கு ஆசை, அவங்க தான் என்னை எடுத்து வளர்த்தவங்க.
நட்சத்திர பொருத்தம் இல்லாததால தான் அந்த பொண்ணோட கல்யாணம் தள்ளிட்டே போகுதான். உனக்கும் இப்படி ஒரு நட்சத்திர பொண்ணு கிடைக்கிறது கஷ்டம். பகவான் பிராப்தம் இதுதான் நடக்கணும்னு இருந்தா யார் தடுத்து நிறுத்த முடியும்? பொண்ணு போய் பார்த்துட்டு வருவோமே, இதில் என்ன தப்புன்னு என்னை பெண் பார்க்க வர சம்மதிக்க வச்சுட்டாங்க. ஜன்னல் வழியா என்னை பார்த்தீங்களே, அப்பவே உங்க முகம் சுருங்கி போனதை நான் கவனிச்சேன். அப்புறம் காஃபி கொடுக்குறப்ப பார்த்தேன். நான் உங்களை மாதிரி பிஜி டிகிரி ஹோல்டர் இல்லைன்னாலும் ஓரளவுக்கு படித்தவன் தானே, 4 பேரோட பழகனு இல்லை. உங்கள் மனசு புரிஞ்சு போயிடுச்சு. உங்கள் அப்பா அம்மா கட்டாயத்துக்காக தான் பெண் பார்க்குற சம்பிரதாயத்துக்கே ஒத்துட்ருப்பீங்கன்னு எனக்கு பட்டுச்சு. என்னதான் படித்து சம்பாதிக்கிற பொண்ணாக இருந்தாலும் அப்பா அம்மாவுக்கு கட்டுப்படுற பொண்ணுன்னு புரிஞ்சிச்சு. அவங்க கட்டாயப்படுத்தினா கல்யாணத்துக்கும் சம்மதிச்சிடுவீங்கன்னு எனக்கு தோணுச்சு. அப்படி உங்கள் வாழ்க்கையை பாழடிக்கிறதுல எனக்கு விருப்பம் இல்லை. உங்களுக்கேற்ற எல்லாத்துலேயும் பொருத்தமான வரன் கிடைக்கணும்னு நீங்கள் ஆசைப்படுறது தப்பில்லை, அது உங்கள் உரிமை. ஆனால் அந்த உரிமையை நிலைநாட்டிக்கிற சக்தி உங்களுக்கு இல்லைன்னு எனக்கு பட்டுச்சு. ஸோ உங்களுக்கு விருப்பமில்லாத இந்த கல்யாணம் நடக்கக்கூடாதுன்னு தான் அதை செய்ய என்னால் மட்டும்தான் முடியும்னு எனக்கு தோணுச்சு. பொண்ணு பிடிக்கலன்னு காரணம் சொன்னால் உங்கள் அப்பா அம்மா மனசு கஷ்டப்படும். ஏன் ஒருவேளை உங்களுக்கே கூட இவன் கூட நம்ம வேணான்னு சொல்லிட்டானேன்னு தோணும். அதெல்லாம் அவாய்ட் பண்ணத்தான் 1 லட்சம் டிமாண்ட் வச்சேன். ஆனால் பொய்யா கூட வரதட்சணைங்கிற அசிங்கமான வார்த்தையை யூஸ் பண்ண மனம் ஒப்பலை. அதான் கடன்னு எழுதினேன். எப்படியும் உங்களுக்கு பிரச்சனை சால்வ் ஆனதில் எனக்கு சந்தோஷம் என்று எழுந்தான் சுந்தர்ராஜன். சுமதியின் கண்களில் நீர் பளபளத்தது. நன்றி. கதை முடிவடைந்தது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நன்றி.